வணக்கம் மக்களே, நீண்ட நெடுநாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நலமே. I am also fine. பல்வேறு வேலைப்பளு மற்றும் பல்வேறு டாஸ்க் இருக்கிறதுனால இருந்ததுனால உங்களை சந்திக்க முடியவில்லை. இப்போ ஒரு செய்தி படித்தோன்னே எனக்கு கண்டிப்பாக அந்த செய்தியை பற்றி பேசணும் அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோ காணொலி போடுறேன். அதாவது புஷ்பா டூ the rule அப்படிங்கிற ஒரு படம் இப்போ எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ஏழு நாட்களாகி அந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஆயிரம் கோடியை கிராஸ் ஆகிருக்கு. இந்திய சினிமா வரலாற்றிலே வந்து தங்கள் போன்ற பல்வேறு படத்தோட சாதனைகளை வந்து வந்து இந்த படம் முறியடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்ற படங்கள்லாம் ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி சம்பாதிச்சாலும் கூட ட்ரிபிள் ஆர், பாகுபலி போன்ற படங்கள் இந்த படத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, அதாவது ஏழு ஏழு நாட்களில் இந்த படம் வந்து இவ்வளோ ஆயிரம் கோடியை கிராஸ் பண்ணியிருக்கு, ஏழு வித்தின் செவன் டேஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இந்த படத்தில் என்ன செய்தி அப்படின்னா, இந்த படம் வந்து உலகம் முழுவதும் பல்வேறு மொழிகளில் தமிழ், தெலுங்கு போன்ற பல்வேறு மொழிகளில் வெளியிட்டிருந்தாலும் ஹைதராபாத்தில் கடந்த நான்கு பண்ண கடந்த நான்காம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ வந்து சிறப்பு காட்சிகள் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த சிறப்பு காட்சி வந்து ஹைதராபாத்தில் ஒரு தேட்டரில் வெளியிடையில் அப்போ எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் நடிகர் இந்த படத்தோட நாயகன் ஹீரோ வந்து அல்லு அர்ஜுன் வந்தார் அப்படின்னு சொல்லி செய்திகள். அப்போ அல்லு அர்ஜுனை பார்க்கல பயங்கர கூட்டம் வந்ததில் ஒரு முப்பத்தஞ்சு வயது பெண், அவங்க பேர் சந்தியா நினைக்கிறேன். அவங்க தன்னுடைய மகன் வந்து அல்லு அர்ஜுனோட ஃபேனாக அவர் வந்து அந்த அம்மாவும் அந்த பையனும் வந்திருக்காங்க. அங்கே கூட்ட நெரிசல், அதாவது அல்லு அர்ஜுனை பார்க்குறதுக்காக இரவு காட்சி ஸ்பெஷல் ஷோ சிறப்பு காட்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நெருக்கடி, அந்த நெரிசல் ஸ்டாம்பேட் ஏற்பட்டு அதில் அந்த பெண் இறந்துருக்காங்க. அந்த பையனை கூட கொஞ்சம் காயம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது தொடர்பாக வந்து கேஸ் கூட ஃபைல் பண்ணாங்க. அல்லு அர்ஜுன் வந்து ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பணம் தரதா அந்த குடும்பத்துக்கு தரதா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது தொடர்பாக வந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இப்போ என்ன செய்தி அப்படின்னா, அந்த வழக்குகள் வந்து அங்கே பதிவு செய்யப்பட்டு உடனே வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, அந்த தேட்டரோட முதலாளி, அதுக்கப்புறம் வந்து அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்ச அந்த இவங்களெல்லாம் மேலே வழக்கு பதிவு செஞ்சு அதில் குறிப்பாக அல்லு அர்ஜுனையும் வந்து ஒரு அக்யூஸ்டாக குற்றவாளியாக இது பண்ணி அவரை வந்து அன்றைக்கி நைட்டே என்ன செஞ்சுருக்காங்க, கைது பண்ணியிருக்கு தெலுங்கானா போலீஸு. ஹைதராபாத் அங்கே உள்ள அந்த கீழமை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவர் வந்து பதினாலு நாட்கள் சிறை வைக்க சொல்லி அங்கே உள்ள கீழமை நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இதனால் சஞ்சல் கோட் அப்படிங்கிற அந்த ஒரு ஊரில் உள்ள அந்த கிளை சிறையில் அவர் வந்து அடைக்கப்பட்டிருக்காரு. இது தொடர்பாக உடனே அப்பீல், அதை ஜாமீன் கேட்டு போயில ஹை தெலுங்கானா அந்த ஹைகோர்ட்டு, தெலுங்கானாவில் உள்ள ஹைகோர்ட்டு நீதிமன்றம் வந்து அவருக்கு வந்து பதினா நான்கு வாரங்களுக்கு வந்து ஜாமீன் கொடுத்துருக்காங்க. இப்போ நேற்று முன்தினம் வந்து அல்லு அர்ஜுன் வந்து நாயகன் கைது செய்யப்பட்டார். ஜாமீன் கொடுத்த உடனே அந்த ஜாமீன் காப்பி வரலை அப்படிங்கிறதுனால அவர் வந்து முதல் நாள் நைட்டு வந்து இரவு முழுவதும் சிறையில் கழிக்க வேண்டியதாக இருந்திருக்கு. அப்போ நேற்றுக்கு வந்து அவர் வந்து வெளியே வெளியில் ரிலீஸ் ஆகிட்டார். அந்த ஜாமீன், அதாவது தெலுங்கானா ஹைகோர்ட்டு கொடுத்த ஜாமீன் காப்பி கிடைச்ச உடனே அவர் வந்து இந்த சஞ்சல் அந்த நீதி இதில் அந்த சிறைச்சாலையிலேருந்து வெளியே வந்துட்டார். அதாவது இப்போ இந்த செய்தி என்ன காட்டுது அப்படின்னா, அவரை ரிலீஸ் பண்ணல பயங்கரமான ரசிகர்களாக அவர் வந்து வரவேற்றிருக்காங்க. அதாவது ஒரு மனிதனை வந்து சாதாரண ஒரு மனிதன் வந்து மிகப்பெரிய ஆளாக்குறது அப்படிங்கிறது தான். இப்போ இதே மாதிரி தான் பவன் கல்யாண் போன்ற சின்ன சின்ன ஆட்கள்லாம் வந்து ஆரம்பத்தில் நடிக்கையில் அவர் மீது பல்வேறு வழக்குகள்லாம் போட்டு தமிழ்நாட்டிலுமே கூட நடக்கும். இந்த மாதிரி சாதாரண ஒரு ஆள் மேலே கேஸை போட்டு அவர் வந்து ஒட்டுமொத்த மீடியாவும் பேசி அவர் வந்து ஒரு பெரிய பாப்புலராக இருந்தார். அதாவது ஏதோ ரஜினிகாந்த் படம் நினைக்கிறேன், சிவாஜின்னு நினைக்கிறேன், அந்த படத்தில் வந்து ஒரு டைலாக் வரும், அதாவது எதிரிகள் வந்து பிறப்பதில் நாம தான் உருவாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி தான் ஒரு சாதாரண இப்போ இன்றைக்கி வந்து அந்த படம் வந்துச்சு, புஷ்பா டூ படம் வந்துச்சு, அதை பார்த்தாங்க, மக்கள் கொண்டாடினாங்க, இவ்வளோ கலெக்ஷன் ஆச்சு அப்படிங்கிறத போய் விட்டுட்டு இன்னைக்கு கைது வரைக்கும் போய் அவரை வந்து ரிலீஸ் பண்ண விடாமல், இன்றைக்கி வந்து அவரை வந்து உடனே அந்த இது பண்ணாமல் சிறை அதிகாரிகள் நினச்சிருந்தா ரிலீஸ் பண்ணிருக்கலாம். அப்போ இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்த ரசிகர்களுமே அன்றைக்கி அந்த நீதிமன்றத்தை ஃபுல்லாக அந்த கோர்ட்டு அந்த சிறைச்சாலை எல்லாத்துலேயும் வந்து ரசிகர்கள் சூழ்ந்துட்டாங்க. அப்போ இது வந்து என்ன காட்டுது அப்படின்னா, அவர் வந்து இன்னொரு ஒரு ஆளுமையை உருவாக்குறதுக்கான இது. நம்ம வந்து ஆளுமையை உருவாக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்ல, சினிமா பின்புலத்திலிருந்து அதை மட்டும் வச்சு ஒரு பாப்புலாரிட்டியை மட்டும் வச்சு ஒருத்தர் வந்து மேலே வந்தார் அப்படின்னா அது அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. தமிழ்நாடெல்லாம் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். பல நடிகர்கள் வந்து ஆட்சியாளர்களாக இருந்தும் சரி பின்னாடி கட்சி துவங்குற அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னா சினிமாவில் காட்டுறதும் நிஜத்தில் உள்ளது வேறு. எதுனா அவங்க வந்துட்டு எல்லா விஷயத்துலையும் அவங்க சினிமாவில் உள்ள மாதிரி நேர்மையாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து இந்த படமே, இந்த புஷ்பா டூ படமே ஆயிரம் கோடி வசூல் செஞ்சிருந்தா கூட இந்த ஆயிரம் கோடிக்கு சரியான முறையில் அவங்க வந்து இன்கம் டேக்ஸ்லேருந்து பல்வேறு டேக்ஸ் கட்டியிருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியாது. எல்லாமே வந்து பத்திரிகையில் சொல்லுவாங்க, ஒரு படம் ரிலீஸ் ஆகி ஐநூறு கோடி ஆயிரம் கோடி ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு. ஆனால் அதில் போய் இருக்கும். அதே மாதிரி அந்த வரக்கூடிய பணம் எல்லாமே வந்து சரியான அளவில் கணக்கு காமிச்சிருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். நிறைய டேக்ஸ் எவேஷன் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி அரசு ஆட்சியாளர்களுமே சரி, இந்த மாதிரி ஒரு உப்பு சப்பு இல்லாத இது உண்மையிலே அல்லு அர்ஜுன் கைதை வந்து நம்ம வந்து வரவேற்கவே கூடாது. ஏன் அப்படின்னா அவருக்கும் இதுக்கு சம்மந்தம் கிடையாது. இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கிரேசியில் கிரேசியில் அவர் பார்க்கணுங்கன்னு வந்து ஒரு ஸ்டாம்ப், ஒரு நெருக்கடி. அப்படி பார்த்தா நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் எத்தனையோ கள்ளச்சாராய மரணங்கள் நடந்திருக்கு. சமீபத்தில் இந்த ஏர் ஷோவில் தண்ணி இல்லாமல் இப்போ அஞ்சு பேர் இறந்து போயிருக்காங்க. இதெல்லாம் ஒரு சின்ன, அப்போ இதுக்கு யார் யார் கைது பண்ணாங்களா அப்படின்னா கிடையாது. அப்போ ஆட்சியாளர்கள் அதிகாரத்தில் உள்ளவங்க தங்களுடைய அதிகாரத்தை எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு உதாரணம். அல்லு அர்ஜுனா கைது பண்ணது வந்து ஒரு கண் கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா அவர் வந்து இதில் வந்து நேரடியாக இன்வால்வ் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் ரிலீஸ் ஆகிறாரு, இதுக்கு வந்து அவரை வந்து வரவேற்கிறதுக்கு வந்து ஒட்டுமொத்த ஏகப்பட்ட கூட்டம் அப்படின்னா பேப்பரில் வந்துச்சு. அதாவது இதே சுதந்திர போராட்ட காலத்தில் எத்தனையோ தலைவர்கள் சிறைக்கு போய் வெளியில் வரையெல்லாம் வஉசிலாம் வந்து சிறையிலிருந்து வெளியில் வரையெல்லாம் அவர் வந்து வரவேற்கிறதுக்கு அவங்க குடும்பத்தை தவிர வேறு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி வரலாறுலாம் சொல்லுது. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் சினிமா நடிகர்களுக்கு நம்ம சமூகம் வந்து கொடுக்கக்கூடிய அங்கீகாரம் வந்து அதிகம். அது இந்த அளவுக்கு தேவையில்லை. அதாவது நடிகர்களை நடிகர்களை மட்டும்தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா அவங்களோட இன்னொரு முகம் வந்து அது எப்படி இருக்கும்னு யாருக்குமே தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அதனால் அந்த மாதிரி தலைவர்களை வந்து திரையில் தேடாமல் தரையில் தேடினா நல்லாயிருக்கும். அது தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, தெலுங்கா தெலு தெலுங்கானா இருந்தாலும் தெலுங்கு மொழியாக இருந்தாலும் சரி, அல்லது கேரளாவாக இருந்தாலும் சரி, நல்ல தலைவர்களை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.